तेनाली रामंदा होशार होशार मिस्टर तेनाली रामंदा बरार बरार मिस्टर तेनाली रामंदा होशार होशार मिस्टर तेनाली रामंदा बाई बिट सिर जाता नोई बिट बोगो मिस्टर तेनाली रामंदा बाताले पोदो बाई बिट सिर जाता नोई बिट बोगो மன் தென்னாலி ராமன் கல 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 பழ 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 மழ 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 பழம் மைனர் வர்றாரு மோசா பர்றாரு சைலா வாங்க பெற்ற மக்களே இந்த கதகாளி சபை சக்கரவர்த்தி காட்டுமன்னார் குடி பஞ்சபூதத்துக்கு சட்டு சட்டுன்னு நிறைய கச்சேரிகள் வரணும்னா நாம ஆத்தலயே பிராக்டிஸ் பண்ணும் இல்லையா ஆமா ஆமா வாங்கோ ஆரம்பிப்போம் ஆ குடுங்க டிமிக்கிட டிமிக்கிட வாद्य மிருதங்கம் தீந்தோன் இப்படி ஆத்தலயே பிராக்டீஸ் பண்ணினா மேடையில எப்ப பாடுறது நான் என்னடா பண்ண மாட்டேனா சொல்றேன் யாரும் கூப்பிட மாட்டேங்கிறாங்க போதும் நிறுத்து அப்படியே எவனா கூப்பிட்டு அட்வான்ஸ் கொடுத்தாலும் உடனே தண்ணி அடிச்சு ஃபிளாட் ஆயிடுற என்ன என்னடா பண்ண சொல்றேன் சின்ன வயசுல என் தோப்பனார் தண்ணீர்ல சங்கீதத்தை பிராக்டிஸ் பண்ணணும்னு சொன்னதை தப்பா புரிஞ்சுட்டு நான் தண்ணி அடிச்சுட்டு பிராக்டிஸ் பண்ணேன் பழக்க தோஷம் விடமாட்டேங்கிறது அதெல்லாம் இருக்கட்டும் தனியா தான போற என்ன கம்பெனி கேட்டுன்னு போறது கே காசுல இவனங்க அண்ணா போறது இது ஆடி மாசம் எல்லா வித்வானும் பிசியா இருக்கா ஆமா நம்ம குரூப்

அப்படி போடு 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 இப்ப போடு போடு தன்னலே சட்نيه போடு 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 சட்نيه ஊத்து பின்னாலே சாம்பார் கொஞ்சம் போடுட்டுமா முளகா படி வெக்கட்டுமா மண்ணிய கேக்க சொல்லு பின்னாலே ஆ அண்ணா நம்ம பாண்ண பாட்டு வொர்க் அவுட் ஆச்சு மாமி வா வந்தாள் மகாலட்சுமியே கையில் டிஃபனோடு வருவாள் மகாலட்சுமியே சட்னி சாம்பார் சட்னி சாம்பார் சட்னி சாம்பார் நிறுத்தரா போட கையில டிஃபனோட ஒரு பார்த்தா விளக்கமா தோட வந்திருக்கேன் ரெண்டு ரூபா சம்பாதிக்க தப்பு இல்ல காலங்காலத்துல கும்பல கூட்டி வச்சது கூத்தடிக்கிறா என்ன மண்ணி அண்ணன் எவ்வளவு பெரிய இசை மேத இந்த வருஷம் பத்மபூஷா விருந்து அண்ணனுக்கு தான் கொடுக்க வேண்டியது

கண்டிப்பா பாருங்க அண்ணனுக்கு மொத்த பல்லம் விழ நோ பல் பரிசு வாங்கிடுவாரு உங்க கதையில நிறுத்துங்க ஏப்ரல் ஒன்னாம் தேதி ஒருத்தன் கச்சேரிக்கு கூப்பிட்டான்னு போனேனோ ஏன் உடனே ஓடி வந்துட்டே ஆ அது நாங்களும் முத முதல்ல ஒருத்தன் கச்சேரிக்கு கூப்பிட்டுருக்கானே அப்படின்னு முத நாள் நைட்டே போய் தொண்டு விரிச்சு படுத்துட்டோம் ஆமா அப்படியே குளிக்காம கொல்லாம கச்சேரிக்கு போலான்னு பார்த்தா உடனே இன்னைக்கு ஏப்ரல் ஒன்னு சும்மா உங்களை ஏப்ரல் ஃபுல் பண்றதுக்காக கூப்பிட்டோன்னு கிண்டல் பண்றான் இதை பாருங்க இந்த ஆடி மாசத்துல கோவில்ல ஏதாவது காலட்சேபமோ கச்சேரிய பண்ணி நாலு காசோட தான் ஆத்துக்குள்ள வரணும் இல்லன்னா கோவம் என்ன உனக்கு தறியா என்ன உங்களுக்கு நோக்கம் தரியே சொல்லுமா கொஞ்சம் தலை சீவி விடுங்களேன் உன்ன எழுந்தலை ஊதுனது என்னோட புகழ் எடுத்து சொல்லு அன்பார்ந்த பெரியோர்களே குழந்தைகளே தாய்மார்களே அங்கங்கே படுத்து தூங்கி கொண்டிருக்கும் பக்த கோடிகளே மற்றும் சங்கீத விநாயகர் ஆலயத்துக்கு வந்திருக்கும் பக்தர்களே நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கும் சங்கீத சக்கரவர்த்தி

ம் சரி டாக்டர் பஞ்சபூதம் அவர்கள் இப்பொழுது கதாகாரச்சபத்தை ஆரம்பிப்பார் ஆமாம் ஆனா கஷ்டப்பட்டு இந்த கச்சரிய புக் பண்ண பணம் எல்லாம் கொடுக்க மாட்டாங்களா வெறும் தேங்காய் மூடி தான் தருவாங்களாம் சரி சட்னிக்கு ஓதடமேன்னு அக்ரிமென்ட்ல சைன் பண்ணிட்டேன் நீ ஒண்ணு கவலைப்படாத ரெண்டு ₹2 கூட சம்பாதிக்கிறதுக்கு துப்பு இல்லேனே பொண்டಾಟே திட்டுனாலும் இந்த தேங்காய் மூடி வித்துட்டு அந்த ரெண்டு ரூபாயை கொண்டு போய் அவ மூஞ்சில சவுட்டி அடிச்சிருக்கா நல்ல ஐடியா கதா கலச்சத பாருங்கடா நீங்களே பேசிட்டு இருக்கீங்க இது வாடா போடானே மரியாதை இல்லாம பேசிட்டே டேய் தேங்கா மூடியாலே அடிப்பேன் வாய் மூடுடா அண்ணா கத்த ஆரம்பிச்சான் ஆர்மிங்க ஆ திமிகிட்ட திமிகிட்ட வாதி மிருதங்கம் தீதோம் தல திரனோ திரனோ தீதோம் தல என்னடா பேசாம நின்னுட்டே காலில்

ராமர் காட்டுக்கு போறச்சே ஒரு கையில வில்லும் இன்னொரு கையில ஃப்ளாஸ்க்கு எடுத்துட்டு போனாங்க ஃப்ளாஸ்க்கை எடுத்துட்டு போனார் ஆமாம் ப்ளாஸ்க்கை எதுக்கு எடுத்துட்டு போனாரு அப்படி கேள் ஆ காட்டில் நாயிறு டீ கடை கிடையாது ஒன்றும் அதனால சீட்டை ஸ்பெஷலா ராமருக்காக டிகிரி காஃபி போட்டு பிளாஸ்க்கில் கொடுத்து அனுப்பினால் பேஷ் பேஷ்னா ம் சங்கீதத்தை பின்னுறீங்க ஆமா வில்லில் இருப்பது அம்பு ஆஹா சீதை குடுத்த காஃபில இருப்பது அன்பு இதுல என்ன தெரியுது காட்டுக்கு போனா காஃபி எடுத்துன்னு போனோம் தெரியுது இப்போ வீரப்பன் கூட காட்டுல தானே இருக்காரு அவரை பார்க்க போனா கூட காபி எடுத்துன்னு போனோமா வீரப்பனை பாக்குறதுக்கு போகும்போது காபி எடுத்துட்டு போக வேண்டிய அவசியம் இல்ல ஏன்னா வீரப்பனே எல்லாருக்குமா சேர்த்து பிரமாதமா காபி போட்டு குடுத்துருவாரு காபி போட்டு குடுத்துருவ வீரப்பனே காபி போட்டு குடுத்துருவாரு காஃபி போட்டு குடுப்பா வந்ததுல இருந்து காபி காப்பின்னு அலையுறீங்களே முதல்ல கச்சேரி ஆரம்பிங்க அமைதி அமைதி அண்ணா அவங்களுக்கு காபி கதை பிடிக்கல பலருக்கு வேற கதை ஆரம்பிங்க ராமர் வந்து ஒரு கையில வில்லும் இன்னொரு கையில காபி பிளாஸ் கூட போயிட்டு இருக்கிற நேரத்துல சீதை பாம்பு கிடைக்கிறதுக்கு வந்து கால மிச்சு நெசிக்கிட்டாரா இல்ல பாம்புகளுக்கே உரிய குடும்ப பாட்டான நாதர்முடி மேலிருக்கும் நல்ல பாம்பே அந்த பாட்டை பாடின நாதர்முடி மேலிருக்கும் நல்ல பாம்பே இருக்கும் நல்ல ஸ்னேக்கே உனக்கு குட் நேம் கொடுத்தது யா சொல்லு விளையாடு பாட பாம்பு விளையாடு பாடு விளையாடு பாட்டுற நிறுதுரா அப்படியே பாடிக்கிட்டு இருந்தா விடிஞ்சிரும் நம்ம பாம்பு கிட்டே தப்பிக்க இந்த பானைய கவுத்துருங்க நல்ல விளையாட தப்பிச்சோம் வட எழுந்து போயிடலாம் அண்ணா வாயெல்லாம் கிஞ்சி போச்சு ஏற்கனவே கிஞ்சி போனது தானே இதை வச்சு நிறைய கச்சேரிக்கு படம் பிரான் சொல்லாவா அண்ணா என் கடம் இதே மாதிரி வேற ஒண்ணு வாங்கிட்டு வாட என்னுடைய மண்டுப்பிட கதாகாலட்சேப சக்கரவர்த்தி சங்கீத சாம்ராட் காட்டுமன்னார்குடி பஞ்சபூதம் வந்திருக்கேன் கொஞ்சம் கூட மரியாதை இல்லாமல் கால் மேலே கால் போட்டு உட்காண்டிருக்கேன் வந்த உடனே ஒரு காஃபி ஜூஸ் இதெல்லாம் கொடுத்து சவரட்சணம் பண்றது இல்லையா என்ன எகத்தாள ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு நேத்து தொடப்பத்தால வாங்கனாடி மறந்து போச்சா அது நேத்து கதடி இன்னைக்கு வேற கதை அண்ணா தொடப்ப கட்ட எடுக்கிறதுக்குள்ள பணத்தை கொடுங்க நீ அடி வாங்கினா பரவாயில்ல நாங்கெல்லாம் சேர்ந்து இல்ல வாங்குறோம் அப்படியா

இந்த கதகலட்சபம் சக்கரவர்த்தியை பார்த்தா இந்த வார்த்தை கேக்குறே எல்லாம் オリジナル நோட்ரி இவ்ளோ பண எதுனா அண்ணா கதகலட்சபத்துல ஒரு ராகத்தை ஒன்னு பாணாரே உடனே பாம்பு வந்து கொட்டோ கொட்டுன்னு கொட்டிடுது ஏனா நீக்கு ஒண்ணு புரியல ஹே நீ மண்டுடி நோக்கென்ன புரியும் நாதர்முடி முடி மேலிருக்கும் நல்ல பாம்பே பாட்டம் எயுருக பாடி ஆடு பாம்பே விளையாடு பாம்பேன்னு பாம்பு வந்து விளையாடுது கச்சேரி மழை மழை புக்காயி பணம் கொட்ட கொட்டு கொட்டு எடுத்து அண்ணனோட டுபாக்கோர் கச்சேரிக்கு அவ்வளவு ஒரு மரியாதை என்ன சத்த எனக்காக அந்த பாட்டை பாடி கட்டுங்கண்ணா நீ கேட்டா நான் பாடிடணுமா முடியாது போடி எந்த காரியமும் அடி வாங்கி தான் பண்ணணும் முடிவு பண்ணியா மன்னி மரியாதையா கேக்குறாங்களா பாடைய தகுந்தாதர் முடி மேலிருக்கும் நல்ல பாம்பி

பாம் பாம்பு பசியா இருக்கு இல்ல பாம்பே சாப்பிடுங்க பாம்பே ஓ போகும்மா இந்தாங்க எனக்கு தெரியாதா நீங்க ஸ்டாப் போட்டு தான் சாப்பிடுங்க சாப்பிடுங்க இதுக்கு போய் கோச்சிக்கிறீங்க கரெக்டா வாயில வைக்கணும் உங்களுக்கு சபா டேய் பாம்பு பால குடிச்சிட்டு மைக்கெடுத்து இனிமேல் வாழ்க்கையில இந்த பாம்பு பாட்டு மட்டும் பாடவே படாதரா ஆமாண்டா நீ இந்த பாம்பை டிஸ்போஸ் பண்ண அன்பார்ந்த ஆன்மீக பெரியோர்களே இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய இரண்டே இரண்டு தாய்மார்களே கச்சேரியை ரசிக்க வந்திருக்கின்ற ரசிக பெருமக்களே உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய கதாகாலட்சேப குழுவின் சார்பாக வணக்கம் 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 காமெடி டைம் கச்சேரி ஆரம்பிங்கடா உள்ளே வெளியே ஏன் போடா வெளியில சரி சரி கோவப்படாத அன்பார்ந்த ரசிகர்களே உங்களுக்கெல்லாம் இன்றைக்கு நான் ஹரிச்சந்திரனுடைய சொல்ல போகிறேன் ஹரிச்சந்திர மகாராஜா பொய்யே சொல்லாமல் வாழ்ந்தவர் அவர் ஒரு நாள் தன்னோட மகனோட தேர்ல ஏறி மவுண்ட் ரோட்ல போயிட்டு இருந்தார் மகாராஜான்னு தெரியாம ஒரு டிராபிக் கான்ஸ்டபிள் அவரோட தேரை நிறுத்திவிட்டார் லைசன்ஸை கேட்டார் ராஜாவும் எடுத்துக்காட்டின ஆமா அவர் காமிச்சது டூ வீலர் லைசன்ஸ் தேர் ஃபோர் வீலர் இல்லையா ஃபோர் வீலர் லைசன்ஸ் தான் காட்ட வேண்டும் அதனால டிராஃபிக் கான்ஸ்டபிள் ஒத்துக்கல ராஜா உடனே என்ன பண்ணார் தேரை விட்டு கீழ இறங்கி விட்டார் ஹரிச்சந்திர மகாராஜா சத்தியம் தானே பேசுவார் பொய் சொல்ல மாட்டார் கான்ஸ்டபிள் கிட்டயே தேரோ புடைச்சிட்டு உடனே ஆட்டோ பிடிச்சு வீட்டிற்கு மேல காசு கொடுத்து தோட்டத்துக்கு போயிட்டா ஆமாம்

நான் எங்க மிஸ்டர் நாகராஜ் பாட்ட பாடுற முடி மேல இருக்கும் நல்லபாவே

ర రారు మిస్టర్ తినాలీ రుషారు హుషారు బిస్ తినాలీ రారుీ రషారు ఉష్యారు బనాీ ర